ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
இவன் பெரிய ஹீரோவாமா. நம்ம கதையெல்லாம் இல்லாட்டி இவன் ஹீரோ ஆயிடுவானா? எல்லாம் தலையெழுத்து. ம் சார் வணக்கங்க சார். சார் கதை தானேங்க சார், ஸ்கிரிப்டெல்லாம் ரெடியாக இருக்குங்க சார். வந்துட்டுங்களா? நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா வந்துடுவேங்க சார். எப்போங்க சார்? மத்தியானம் டூ தேர்ட்டிங்களா? ஓகேங்க sir. Thank you sir, thank you thank you thank you. சாப்பிட்டு வர்றதாமா? லஞ்ச் இவன் கொடுக்க மாட்டானோ? காலிங் பெல்லும் இல்லை ஒன்றும் இல்லை, கேட்டால் பெரிய ஹீரோவாமா. சார் வரலாங்களா? சார் வணக்கம், நான் தான் சிஎல்லு. போன படம் ஹிட்டு கொடுத்தேன்லங்க, அந்த சிஎல் தாங்க. ஓ ஸ்கிரிப்ட் கேட்குறீங்களா சார்? இதுதான் சார் ஸ்கிரிப்டு. இதில் வந்து இந்த சீன் ரொம்ப முக்கியமான சீன் சார். இதுதான் வந்துட்டு கதையில் ட்விஸ்ட்டு கொண்டு வர சீன் சார். சரி சார், இந்த சீன் நீங்கள் தனியாக படிச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. சார் மொதல் சீனே மழை பெய்யுது, அங்கேருந்து உங்களுக்கு மட்டும் ஒரு லைட் ஃபோக்கஸ் வருது சார். அப் அப்படியே திரும்பினீங்கன்னா தண்ணி தெறிக்குது. அப்படியே ஒரு ஒன்பது பேர்த்த நீங்கள் கொல்றீங்க. அதுவும் எப்படி தெரியுமா சார் கொல்றீங்க? இது வரைக்கும் இப்படி ஒரு கொலையை வாழ்க்கையில் யாருமே பார்த்துருக்க முடியாது, அந்த அளவுக்கு கொலை போகிறீங்க. எழுத்து போடுறதுக்கு முன்னாடியே ஒரு எழுபது பேர்த்த கொன்னோன்னு வைங்க சார், ஆடியன்ஸ் அப்படியே உட்காந்துக்குவாங்க. அதனால தாங்க சார் நான் ஆக்சுவலாக மர்டர் ஸ்பெஷலிஸ்ட் சார். நான் கதை எழுதுறப்பவே நாலு பேர்த்த கொன்னுட்டு தான் சார் கதை எழுதுவேன். இப்படி ஓப்பனிங்லேயே ஒரு ஒன்பது பேர்த்த கொல்றீங்க. அடுத்த சீனில் நீங்கள் டீ கடைக்கு போகிறீங்க. அங்கே ஒரு பொண்ணு டீ வாங்க வருது. அந்த பொண்ணு யாருன்னா அது உங்கள் தங்கச்சி சார். தங்கச்சி உங்களை அண்ணா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்கறதுக்குள்ளேயே உங்கள் தங்கச்சி கண்டந்தண்டமாக வெட்டப்படுறாங்க சார். அப்படியே தனித்தனி தனியாக விழுகிறாங்க சார். உடல் பாகங்கள் ஒன்று கூட கிடைக்காத அளவுக்கு ஆயிடுறாங்க சார். ஏன் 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 இவ்வளோ வெறி அப்படின்னு தானே உங்களுக்கு தோணும் சார். தமிழ் ஆடியன்ஸ் இருக்காங்களே சார், அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பொம்பளை இப்படி வெட்டணும்னா அழுதுகிட்டே அந்த படத்தை ஹிட் பண்ணிடுவாங்க சார். இல்லை சார், இந்த கதையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டேஷன் போயெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம். நீங்கள் ஹீரோவாக இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் போலீஸ் ஸ்டேஷன் தனியாக வேணுமா சார்? இப்போ உங்கள் தங்கச்சியை வெட்டினவனை நீங்கள் தேடி போகிறீங்க சார். அப்போ தான் நீங்கள் அந்த வில்லனை பார்க்குறீங்க. அந்த வில்லன் யார் தெரியுமா சார்? போன படத்துக்கு முந்தின படத்தில் வில் ஹீரோவாக நடித்தார்ல சார், அவர் தான் சார் வில்லன் சார். அவர் ஓகே பண்ணிட்டாரு. அவருக்கு நாங்கள் இனிஷியல் அமௌண்ட் டுவெண்ட்டி கோர்ஸ் கொடுத்தாச்சு சார். இப்போ நீங்கள் அவர்கிட்ட போய் எதுக்கு வெட்டினேன்னு கேட்க போகிறீங்க சார். அதுக்கு அவர் சொல்ல போகிறாரு, உனக்கு ஒரு ஃபோன் வருது எடுத்து பாருன்னு சொல்கிறாரு. இப்போ அந்த ஃபோன் எடுத்து நீங்கள் பேசுகிறீங்க சார். இப்போ அந்த ஃபோன்லேருந்து ஒரு குரல் வருது சார், எப்பா நம்ம வம்சத்தையே பீஸ் பீஸாக வெட்டி கொள்றாங்கப்பா அப்படின்னு அந்த குரல் அப்படியே சொல்லிட்டு செத்து விழுகுது. நீங்கள் ஹலோ ஹலோன்னு சொல்லி நிற்கிறீங்க சார். உங்கள் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விழுகக்கூடாது சார். ஆனால் தியேட்டரில் ஆடியன்ஸு கண்ணீராக விடுவாங்க சார். ஆடியன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க சார், ராசப்பா ஒருத்தனையும் விட்டுறாத, எல்லாத்தையும் கொல்லு கொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆடியன்ஸ் வில்லன் எவனையும் உயிரோட விட்டுறாத, எல்லாத்தையும் கொல்லு அப்படின்னு கதறாங்க. சார் இதுதான் இன்டர்வல் பிளாக் சார். சார் உங்ககிட்ட இரநூறு வீச்சருவாள் இருக்குது சார். அந்த வீ இரநூறு வீச்சருவாளையும் வீசுறீங்க, இரநூறு பேர்த்தோட தலையும் துண்டாகி சாகுறாங்க. அப்படியே நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் கிளாப் பண்ணி எந்திரிப்பாங்க சார். வெளியே போய் பேசிப்பாங்க, பா இரநூறு வீச்சருவால இரநூறு தலை, இப்படி தாண்டா படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற பாப்கார்னையும் பப்ஸையும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். இப்போ ஒரு சாதாரண யூடியூபராக அந்த டைரக்டர் கிட்ட சில கேள்விகள் கேட்கலான்னு இருக்கேங்க, கேட்கலாங்களா சார்? முதல்ல எதுக்கு இந்த ஹீரோ பழி வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? அவர் எதுக்கு பழி வாங்குறாருன்னு அவருக்கே தெரியாது. என் எல்லாத்த பொறுத்த வரைக்கும் ஹீரோனா பழி வாங்கணும், அவ்வளோதான் சார். இந்த கதை நடக்கிறது இந்தியாலையா தமிழ்நாட்டிலையா இல்லை வேற ஏதாவது நாட்டிலையா அப்படிங்கிறது சொல்லவே இல்லையே. ஏன்னா நீங்கள் சொல்கிற கதைகளில் போலீஸ் இல்லை, நீதிமன்றம் இல்லை, எல்லாமே ஹீரோவே கொடுத்துட்றாரே. அதனால தான் சார் கேட்குறேன், இங்கே அரசாங்கம்னு ஒன்று இருக்கணுமா இருக்க வேண்டாமா? எல்லாத்தையும் இந்த ஹீரோவே பண்ண வச்சிடலாமா? இப்போ ஏதாவது ஆடியன்ஸு படத்தில் ரத்தம் தெறிக்கணும், தலை துண்டாகணும், இப்படியெல்லாம் இல்லைன்னா நாங்கள் படம் பார்க்க வரமாட்டோம் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? இல்லை அதெல்லாம் இல்லாமல் தமிழ் சினிமால படமே வந்தது இல்லையா? சம்சாரம் அது மின்சாரம்னு ஒரு படத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படத்துல அதிகபட்ச வன்முறை சீனே தன்னோட பேரன் தாத்தாவை எட்டி உதைக்கிறது தான். அந்த பேரன் லைட்டா உதைச்சாலே தாத்தா திருந்திருவாரு. பல சினிமாக்கள்ல வில்லனுங்கெல்லாம் திருந்தினதா தானே காட்டுறாங்க. எனக்கு கூட இந்த மாதிரி படம் பார்க்கும் போதெல்லாம் சொல்லணும்னு தோணும், வில்லனோட அடியாட்கள் கிட்ட எப்படியும் வில்லன் திருந்ததா போறான், நீங்க ஏன்டா அடி வாங்குறீங்க அப்படின்னு. நீங்களும் திருந்திட்டே போயிடலாமல்லன்னு சத்தமெல்லாம் சொல்லியிருக்கோம். யா என்ன சினிமால தான் யாரும் கேட்டதில்ல. மைக்கேல் மதன காமராஜன்கிற படத்துல பொன்னம்பலம்னு ஒரு காமெடியன் வந்திருப்பாரு. அதே பொன்னம்பலம் நாட்டாமிங்கிற படத்துல கத்திட்டு தன்னோட தொடையில சூடு வைக்கிற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. பயங்கரமான வில்லன் அப்படின்னு நம்மளாம் அட அரண்டு போனோம். இப்ப அவரு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. போன படத்துக்கு முந்தின படத்துல காது கேட்காத பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண போன ஹீரோ அந்த படத்துல அவரு ரவுடின்னு சொல்லிக்குவாரு. ஆனா ரெண்டு படம் தாண்டி வந்ததுமே யாரை பார்த்தாலும் வெட்டுவாருங்க. என்னதான் ஆச்சு தமிழ் சினிமாக்கு, இந்த ரத்தமெல்லாம் இல்லாம குத்து கொலையெல்லாம் இல்லாம படமே எடுக்க முடியாதா? இங்க ஹீரோவை போர்ட்ரேட் பண்றீங்களா இல்ல வில்லனை போர்ட்ரேட் பண்றீங்களா இல்ல தமிழ் சினிமா ரசிகர்களோட எண்ணத்தை மாத்துறீங்களா? ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, உங்களோட இந்த படங்கள்லாம் ஜெயிக்கிறனால தான் இத்தனை பேத்த கொல்றீங்க. அப்படியே நீங்க கேரளா பக்கம் போய் படத்தெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அங்க கொலை நடக்கிறதெல்லாம் காமிக்க மாட்டாங்க. ஆனா அந்த கொலையை பத்தின இன்வெஸ்டிகேஷன் எப்படியெல்லாம் இருக்கும்னு காமிப்பாங்க. இப்பெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இன்ஃபர்மேட்டிவா படங்களை எடுக்கிறாங்க. நம்ம ஊர்ல கிராமத்து படம் எடுத்தாலே ஹீரோயினை கெடுத்து கொன்னாதான் நம்ம படமே பார்க்குறோம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்கள்ல ஹீரோயினோட தங்கச்சிக்கு என்ன கேரக்டர்னா அந்த பெண் சாகணும், அதுவும் கெடுக்கப்பட்டு சாகணும். அதுக்காக தமிழ் சினிமால நல்ல படங்களே வரல அப்படின்லாம் சொல்ல வரல. ஆனா இப்ப வர படங்கள்ல நல்ல படங்களை தேட வேண்டியதா இருக்கு. இந்த கலை அப்படிங்கிறத எப்ப இருந்து கொலையா மாத்துனீங்கிறது தெரியல. அந்த கொலையையும் ரசிகர்களை ஏத்துக்க வைக்கிறதுக்கு என்னென்னமோ பண்றீங்க. ஒரு போக்கிரி போலீஸ்காரரு சுடுவாரு சுடுவாரு சுட்டுக்கிட்டே இருப்பாருங்க. ஐயோ அவரை சுட்டா நியாயமா இருக்கும்னு நம்மளையெல்லாம் நம்பவும் வச்சாங்க. அந்த போக்கிரி எப்ப தெரியுமா போலீஸ்காரரா மாறுவாரு? கடைசி சீனுக்கு முந்தின சீன்ல மாறுவாரு. இதுல என்ன உச்சபட்ச காமெடினா, அதுல வர வில்லன் போலீஸ்காரனா இருப்பாரு. சட்ட ஒழுங்கு, சமுதாய ஒழுங்கு, அரசியல், மதம், சாதி இதெல்லாமே உங்க கண்ணுக்கே தெரியல. வெட்டுற அவன, குத்துற அவன, கண்ட துண்டமாக்குடா, காணா போனமாக்குடா. இன்னும் எத்தனை நாளுக்கு எத்தனை பேத்த கொல்ல போறீங்கிறத எங்க கேள்வி. எங்க ஊர்ல பாக்கியராஜ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு சண்டைக்குன்னு போனார்னா கண்ணாடி, வாட்சு, செயின் இதெல்லாம் கழட்டி கையில கொடுத்துட்டு தான் சண்டைக்கே போவாரு. ஏன்னா கண்ணாடி கூட உடையக்கூடாதுன்னு பத்திரமா பார்த்துக்கிட்டவர் அவரு. நீங்க சண்டைக்கு போறேன் அப்படிங்கிறதுக்குள்ளேயே காஃப் ஆஃபீஸில் இருக்க எல்லா கண்ணாடிகளையும் உடச்சிட்டு தானே வரீங்க. இந்த செவன்டிஸ் எயிட்டிஸில் வர கமல்ஹாசனோட சண்டை காட்சியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அவர் சண்டையில் டான்ஸ் ஆடுவார், டான்ஸில் சண்டை போடுவாருங்க. அப்படியெல்லாம் மக்களாக அவங்க மகிழ்விச்சுக்கிட்டே இருந்தாங்க. இடையில நான் சிகப்பு மனிதன் ஒரு படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் போலீஸு, அரசு, நீதிமன்றம்னு எதுவும் போகாமல் ஹீரோவே பழிவாங்க ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன். அதுல வர சேலம் சின்னசாமி சிஐடி இருக்கார்ல, அவர் தெளிவா சொல்லிடுவாரு இவர் கொலையே பண்ணல அப்படின்னு. அட பாவிகளா, தெரியாம அந்த படத்தை ரசிச்சு தொலைச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அன்னையிலேருந்து தான் நேத்து வந்த ராயன் வரைக்கும் கேள்வி கேட்காம வெட்டுறீங்க. வி சேகர்னு ஒரு டைரக்டர், ராமராமாயன் ராமநாராயணன் ஒரு டைரக்டர்லாம் இருந்தாங்க தெரியுமா? யானைக்கு சட்டையை போடுவாங்க, குரங்குக்கு ட்ரௌசர் போடுவாங்க. வி சேகர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரெண்டரை மணி நேரம் சீரியலை மட்டும்தான் அவர் எடுப்பாரு. ஆனாலும் அது பெரிய இம்பாக்ட் எல்லாம் இல்லைங்க. போனோமா, அந்த படத்தை பார்த்தோமா, அழுதோமா, திரும்பி வரும்போது சிரிச்சுட்டு வந்துடுவோம். ஆனால் இப்போ வெளியே வர்றதுக்குள்ள பக்கத்துல இருக்கிறவனை வெட்டலாம் தோணுது, எதிர்த்தாப்புல இருக்கிறவன் கொல்லலாம் தோணுது. இப்ப படங்கள்லயே சட்டத்தை பத்தி பயமே இல்லை அப்படின்னு காமிக்கிற மாதிரி தாங்க இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் சட்ட எரிப்பு போராட்டத்தை நடத்தினாரு. எதுக்கு தெரியுங்களா? அந்த வரலாறுலாம் தேடி படிச்சிருங்க. பெரியாரை விட புரட்சியாளர்களா இருக்காங்க இப்ப இருக்கிறவங்கெல்லாம். சட்டத்தை எரிக்கிறது இல்லைங்க, இப்பெல்லாம் சட்டத்தை மதிக்கவே வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் படம் எடுத்த டைரக்டர் கிட்ட எதுக்குங்க இத்தனை பேத்த கொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் அப்பாவியா ஒரு பதில் சொன்னாருங்க. இதை அந்த டைரக்டர் வாய்ஸ்லயே கேட்டுருங்க, அதான் சரியா இருக்கும்னு தோணுது. படம் நல்லா ஓடுதுங்க, ரசிகர்லாம் நல்லா படம் பாக்குறாங்க, எங்களுக்கு சம்பளத்தையும் சேர்த்து கொடுக்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி இத்தனை பேத்த கொன்னாதான் கலாநிதி மாறன் காரே கொடுக்குறாருங்க. அப்புறம் என்ன சார், எங்களுக்கு காரு கிடைச்சா கதை தானே, யாரை வேணாலும் கொல்லுவோம். நீங்க சினிமாவை சினிமாவா மட்டும் பாருங்க சார், கொலையெல்லாம் பார்க்காதீங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இதை சொல்ல போறீங்கன்னு தெரியல. பார்க்குறவன் கண்ணுல தான் பிரச்சனை இருக்குன்னு. இனிமே உங்களை எல்லாம் பார்க்காம இருந்தாதான் நல்லதுன்னு தோணுது. எனதருமை தமிழ் சினிமா ரசிகர்களே, கொஞ்ச நாளுக்கு மலையாள படத்தை பாருங்க. உடனே ஓடி வந்து நான் தமிழுக்கு எதிரி, தமிழருக்கு எதிரி, தமிழர் வளர்ச்சிக்கு எதிரின்னெல்லாம் கதை விடாதீங்க. சினிமா நம் வாழ்வோட ஒரு அங்கமா இருக்குது. சினிமால நடக்கிறது தான் சமூகத்திலேயே ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு நம்ம தான் சொல்றோம். ஆனா சினிமாக்காரன் என்ன சொல்லுவான், சமூகத்துல என்ன நடக்குதோ அதைத்தான் நாங்க ரிஃப்ளெக்ட் பண்றோம்னு சொல்லுவான். இப்போ நம்மளும் திருந்தி அவங்களும் திருந்தணும்னா கொஞ்ச நாள் மலையாள படம் பக்கம் போறது தான் நமக்கு நல்லது. Jaya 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 Hey, the great Indian kitchen, Malayali from India, நேருன்னு ஒரு படம், இந்த மாதிரி பல படங்கள் இருக்கு. இப்போ நான் நாலு தான் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு இப்போ வந்து எல்லா மலையாள படத்தையும் பார்த்துருங்களேன். இதையெல்லாம் தாண்டி யாருக்காச்சும் நான் தமிழ் விரோதி மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சேன்னா லோகேஷ் கனகராஜ் டைரக்டர் மாதிரியான படங்களாக போய் பார்த்துக்கோங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தீனி போடுறதுக்கு தான் ரா என்ன படம் வந்திருக்கு. இதையெல்லாம் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் என்னத்தை கற்றுக்க போறீங்கன்னு தெரில. சினிமா என்னங்க, ரெண்டரை மணி நேரம் நான் ஜாலியாக என்டர்டெயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைப்ரரிக்கு போங்களேன். நம்ம எல்லாம் கரெக்டாக லைப்ரரிக்கு போக ஆரம்பிச்சிட்டோன்னா படங்களும் ஒழுக்காக வர ஆரம்பிக்கும். கலையாகவே இருந்தாலும் கொலை சரியில்லை. இங்கே சட்டம் இருக்குது, நீதிமன்றங்கள் இருக்குது, தீர்ப்புகள் இருக்குது. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.